கோவை சரவணம்பட்டி கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதுகலை ஆங்கில இலக்கியம் பயிலும் மாணவர் வி. சுப்பிரமணி கோ கோ உலக கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தைந்து போட்டிகளில் பங்கேற்று உலகக்கோப்பையை வென்றுள்ளார், நேபாள் மற்றும் இந்தியா இடையிலான ஆடவர் கோ கோ அணி உலகக்கோப்பையை வென்றது பாராட்டிற்குரியது என்று நமது பிரதமர், சர்வதேச கோ கோ கூட்டமைப்பு மற்றும் கோ கோ கூட்டமைப்பும் பாராட்டியது குறிப்பிடத்தக்கது, இப்பெருமையை கல்லூரிக்கு தேடித்தந்த சுப்பிரமணி அவர்களை கௌரவப்படுத்தும் நிகழ்வாக கல்லூரியின் கலையரங்கத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது, இந்நிகழ்ச்சியின் வரவேற்பு உரையினை கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உடற்கல்வித்துறை தலைவர் அர்ஜுனன் வழங்கி சிறப்பித்தார், மேலும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜே ரத்னமாலா அவர்கள் தலைமை உரையினை வழங்கினார், கல்லூரியின் தலைமை நிர்வாக அதிகாரி அரவிந்த் ராஜேந்திரன் வெற்றி வீரர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்தார், நம் கல்லூரியின் உலகக்கோப்பை சாதனை நாயகன் இந்திய கோ கோ அணியின் வீரர் வி. சுப்பிரமணி மற்றும் கேஜி கலை அறிவியல் கல்லூரியின் கோ கோ வீரர் எஸ். சந்துரு இருவரும் கல்லூரி வழங்கிய இலவச கல்வி சலுகை தொடர் ஒத்துழைப்பு, பெற்றோர்களின் உறுதுணை இவ்வெற்றியை ஈட்டுவதற்கு ஊக்கமளித்தது என்று தம் உரையில் குறிப்பிட்டனர், இந்நிகழ்வில் கல்லூரியின் பல்வேறு துறை சார்ந்த பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பெருந்திரளாக பங்கேற்று வெற்றி நாயகனை வாழ்த்தி பாராட்டுகளை தெரிவித்தனர், நிகழ்வின் நிறைவாக கேஜி கல்லூரியின் உடற்கல்வித்துறை இயக்குநர் முனைவர் சுரேஷ் நன்றி உரையை வழங்கினார்.
பேர் வந்து வி சுப்பிரமணி. நான் வந்து K G college of arts and சயின்ஸில் எம்ஏ லிட்ரேச்சர் செகண்ட் இயர் படிக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு கோகோ வேர்ல்டு கப் வந்து டெல்லியில் நடந்துச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கோகோ வேர்ல்டு கப் நடத்துகிறாங்க. தேர்ட்டீன் டு நைன்டீன்த் ஜனவரி வரைக்கும் நடந்துச்சு. இதில் வந்து சிக்ஸ் காண்டினென்ட்ஸ் அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் கண்ட்ரீஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம வந்து சாம்பியன்ஸ் ஆயிருக்கோம். அதான் மொத்தம் இருபத்தி நாலு கண்ட்ரீஸ்லேருந்து டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. பிரேசில், அப்புறம் U S A, Australia, England, Peru, Bhutan, Nepal, Sri Lanka, Malaysia, இந்த மாதிரி நிறைய டீம் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. உண்மையை சொல்லணும்னா லாங்குவேஜ் அவ்வளோ ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா கேமை பற்றி சொல்லும்போது லாங்குவேஜ் புரிஞ்சுக்கும். ஏன்னா கேமை பற்றி சொல்கிறது புரியும். ஸோ மித்த இதெல்லாம் பேசுகிறதா கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு இல்லை, நான் வந்து நாலாவது கேம்ப் அட்டன் பண்ணுறேன். ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. கோச்சஸும் நல்லா சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நேஷனல்ஸ் வந்து எயித்து ஸ்டாண்டர்டில் தான் விளாண்டேன். ஃபஸ்ட்டு வந்து எஸ்ஜிஎஃப்ஐ நேஷனல்ஸ் விளாண்டேன். அப்போ வந்து அது வந்து எனக்கு புதுசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் நானும் சந்துரு எல்லாரும் சேர்ந்து வந்து சீனியர் நேஷனல்ஸ் ஃபஸ்ட் டைம் விளாண்டோம். காலேஜ் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரில் விளாண்டேன். அப்போ வந்து ஓ நேஷனல்ஸ்னால் இப்படிலாம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு. காலேஜில் மோட்டிவேஷனாலே அதுக்கெல்லாம் வந்து பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம் சார். உண்மையை சொல்லணும்னா நான் வந்து இந்த இடத்துல நிறைய பேர் thanks சொல்ல விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் காலேஜ் சேர்மேன், அப்புறம் சிஇஓ சார், அப்புறம் வந்து செக்ரட்டரி மேம், முக்கியமாக எங்கள் பிரின்சிபல் மேம். இவங்க தான் வந்து ரொம்ப சப்போர்ட். ரத்ன ரத்னமாலா மேம் இவங்களோட நேம். இவங்க வந்து ஃபுல் சப்போர்ட். எப்படின்னு சொல்லணும்னா நாங்கள் என்ன கேட்டாலும் எங்களுக்கு இல்லைன்னு இது வரைக்கும் அவங்க சொன்னதே கிடையாது. ஓடி வேணும் மேம் அப்படின்னு சொன்னால் ஆ ஓகே தாராளமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மேட்சுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பார்த்து போயிட்டு வாங்க, நீங்கள் கண்டிப்பாக வின் பண்ணிட்டு தான் வருவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க மேம், அப்புறம் என்னோட பிடி சார் வந்து அர்ஜுன் சார், என்னோட P T sir Arjun sir and Suresh sir வந்து ஆஹ் இவங்களும் நல்லா support. P T ma'am Pavithra ma'am, அப்புறம் போலிங்க சார் அவரும் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லாவே சப்போர்ட் பண்ணார், அது போக எங்கள் என்னோட டிபார்ட்மெண்ட் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட், நான் வந்து எம்ஏ லிட்ரேச்சர் படிக்கிறேன், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறேன். எங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே வந்து எனக்கு நல்லா சப்போர்ட். எப்படி சொல்றதுன்னா, எக்ஸாம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீ போ, எதுனாலும் பார்த்துக்கலாம், ஸோ பிரச்சனை இல்லை, நீ வந்து போய் நல்லா விளையாண்டுட்டு மட்டும் வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஃபஸ்ட்டு பிஏ இங்கிலீஷ் படிக்கிறேன். நான் வந்து ஃபோர்த் ஏசியன் கொக்கோ சாம்பியன்ஷிப் விளாண்டுருக்கேன். அதில் கோல்டு மெடலிஸ்ட். செமிஃபைனல்ஸ் வந்து ஸ்ரீலங்கா கூட விளாண்டேன். ஃபைனல்ஸ் வந்து ஃப- நேபாள் கூட விளாண்டேன். அதே மாதிரி அதே மாதிரி தான் நேபாள் வந்து எங்களுக்கு டஃப்பாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி நாங்களும் டஃப் பண்ணி ஜெயிச்சிட்டோம் கண்டிப்பாக.
உங்களுக்கு மேலே இந்தியன் டீம் போகிற
ஆமாம், இப் இப்போ கூட நான் வேர்ல்டு கப் கேம்ப் நானும் சுப்பும் ஒன்றா தான் இருந்தோம். அந்த கேம்பில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தோம். நான் ஏற்கனவே ஃபோர்த் ஏசியன் விளாண்டனால எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. மற்றபடி எனக்கும் சுப்புக்கும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. நான் போனாலும் பிரச்சனை இல்லை, சுப்பு போனாலும் பிரச்சனை இல்லை. எனக்கு சுப்பு போனதே எனக்கு ஃபுல்லாக ஹாப்பி. நான் போன மாதிரி தான் சுப்பு, சுப்பு போனாலும் நான் அந்த மாதிரி.
அடுத்த இந்தியன் டீமுக்கு நீங்கள் வந்துருக்கீங்க.
கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போவோம். இந்த வாட்டி ஒன்று ஒன்று போனோம், அடுத்த வாட்டி ரெண்டு பேரும் போவோம்.
உங்களுக்கு காலேஜ் எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க? இயர் வேறு.
ஃபஸ்ட்டு எம்டி சாருக்கு நான் நல்லா thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. Next secretary madam, principal madam, P T sir ரெண்டு பேருக்குமே சப்போர்ட் பண்ணிங்க, நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி சுப்பு சொன்ன மாதிரி எனக்கு எந்த நான் கேட்டு எதுவுமே இல்லைன்னு சொன்னதில்லை. எல்லா வாட்டியுமே ஓகே ஓகே அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அதனால ஃபுல்லாக அவங்க thanks சொல்லிக்கிறேன்.